Welcome to our channel Amma Samayal Arogiyam. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து கொழுக்கட்டை. இது வந்து வெள்ளை கொழுக்கட்டை. இதுக்கு வந்து மாவு எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த ஆழாக்கில் தலை தட்டி எடுத்திருக்கேன் மாவு. இந்த ஆழாக்கில் போட்டுக்கலாம் மிக்சியில். அதுக்கு வந்து முக்கால் பாகம் பாரிஸ் வந்து பவுடர் ஜாகரி. இது வந்து நல்லா சுத்தமாக இருக்கும். நம்ம வந்து காய்ச்சி இது பண்ண வேண்டியதெல்லாம் இல்லை, நல்லா க்ளீனாக இருக்கும். இதை வந்து நம்ம போட்டுக்கணும் முக்கால் பாகம். அப்புறம் இதில் வந்து ஒரு சிட்டிகை உப்பு, ரெண்டு ஏலக்காய், ஒன்று ரெண்டு ரெண்டு ஏலக்காய், நெய் வந்து கொஞ்சம் சும்மா ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். கொழுக்கட்டை வந்து நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். விட்டுட்டு தண்ணி வந்து கொஞ்சமாக போதும். இது வந்து ஒரு சின்ன சின்ன கிளாஸில் தண்ணி. தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா கூட பரவாயில்ல, பயப்படாதீங்க. இதை நான் அரைச்சின்னு வந்துடுறேன். இப்போ இதை அரைச்சின்னு வந்தாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் நெய், ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அது காஞ்சிருச்சு. சிம்மில் வச்சிடணும். நம்ம சிம்மில் வச்சுட்டு இதே கிளறிக்க வேண்டியதுதான். சிம்மில் வச்சுட்டே நம்ம கிளறணும். நல்லா சுருண்டு வந்ததும் ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டு உருண்டை பொடி பிடிச்சி வச்சா கொழுக்கட்டை ரெடி. ரொம்ப ஈஸியான மெத்தட் இது, செய்து பார்க்கலாம்.
இதை பாருங்கள், தானாக வந்து அதே பதத்துக்கு வந்துடும். நம்ம நெய்யெல்லாம் போட்டிருக்கிறதுனால அது கட்டி ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாது. ஆறின பிறகு கை பொறுக்கிற சூடு வந்த பிறகு நம்ம கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுக்கலாம். கெட்டியாயிடுச்சு பாருங்கள் நல்லா. இதுலேயே பாதியே வெந்துடும். இது எந்த மாவாக இருந்தாலும் நல்லா அருமையாக வரும் கொழுக்கட்டை, நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதுலேயே கொஞ்சம் ராகி மாவு கலந்து கூட நம்ம செய்யலாங்க. ராகி மாவு, கம்பு மாவு, சிறுதானிய மாவுங்க, எதுனாலும் கூட சேர்த்து அரிசியும் இதுவும் சேர்த்து கலந்து செய்யலாம். இப்போ நல்லா அருமையாக வரும் கொழுக்கட்டை. கார கொழுக்கட்டையும் வரும், இதுவும் வரும். இது நான் இன்றைக்கி வந்து தேங்காய் போடலை, பல்லு பல்லாக அரைஞ்சி போட்டால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் தேங்காய் போடாது தான் பிடிச்சி வைக்க போகிறேன். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா சின்ன சின்னதாக பல்லு பல்லாக அரிஞ்சு தேங்காய் அதில் போட்டு கிளறி கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. நல்லா சூப்பராக வரும். அவ்வளோதான், நல்லா வந்துடுச்சு. ஆறின பிறகு பிடிச்சி வச்சேன். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடுறேன். இது பிடிச்சி வச்சாச்சு. வச்சு நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ சாமிக்கு படைக்க வேண்டியது தான். இதை வந்து இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். சுடுது, சூப்பராக வந்திருக்கு. அப்படியே போட்டால் வாயில் கரையும், அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.